எங்களுக்கு பின்னாடி வருகிற வரலாறு எழுதும். எப்படி தோத்தாலும் ஜெயித்த அணிச்சு நின்னாண்டா, எவனோடும் சேரலடா. என்னுடைய அண்ணன், எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய முன்னத்தியே புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, நீங்கள் நிறைய பேர் அவரை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பில்லை. நான் தான் அவர். எனக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இதையே பேசிய ஒரு பெருந்தகை. நான் இன்னைக்கு என்ன பேசுகிறேனோ அதை எனக்கு முன்னாடி பேசிய மகன் என் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள். அவர் மார்க்கத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருக்கலாம். பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி பேசிய போது என்னருமை இஸ்லாமிய சொந்தங்களை என்று ஒரு வார்த்தை கூட பதிவு செய்யாத தமிழர் போராளி, என்னரும் தமிழ் மக்களே என்றுதான் பேசியிருக்காரு. அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்ற நபிகள் நாயகனின் புரட்சி மொழிக்கேற்ப வாழ்ந்த ஒரே புரட்சியாளன் இந்த மண்ணில் அண்ணன் பழனி பாபா என்பதை நீ மறந்து விடக்கூடாது. 22 வயதில் உனக்கு என்ன தோணும்? எந்த நடிகனுக்கு மன்றம் வைக்கலாம், எந்த நடிகை படத்தை போய் பார்க்கலாம், இப்படித்தான் உன் எண்ணம் போகும். எந்த பெண்ணின் பின்னாடி போய் காதலிச்சு சுத்தலாம் என்றுதான் எண்ணம் போகும். ஆனால் 22 வயதில் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்களோடு நட்பு கொண்டு உசிலம்பட்டியிலே அன்றைக்கு தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பெயரிலே இருக்கிற அந்த கல்லூரி அந்த இடத்தை கடக்கும் போது நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள், அண்ணன் பழனி பாபா அவர்கள் 22 வயது இளைஞன், 22 வயது இளைஞன். நீ 22 வயதில் இருக்கிற நீ உனக்கு என்ன சிந்தனையில் இருக்கிறாய் என்பதை எண்ணிப்பார். பழனி பாபா எவ்வளவு பெரிய புரட்சியாளன் என்பது உனக்கு புரியும். அந்த இடத்தை கடக்கிற போது அவரை பழனி பழனி என்றுதான் கூப்பிடுவார் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர். ஏன்னா அவர் சொந்த ஊர் பழனி. பிற்காலத்தில் தான் பாபா பாபா என்றுதான் கூப்பிடுவார். பிற்காலத்தில் தான் ஊர் பெயரும் சேர்த்து பழனி பாபா என்று பெயர் வைத்தது நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் தான். கடந்து போகும்போது பாபா, இந்த இடத்துலதான் நம்மளை வெள்ளக்காரன் குற்ற பரம்பரை என்று சட்டம் போட்டு கைரேகை வைக்க சொன்னானே, கொட்டடியில அடைச்சி வச்சிருந்தானே, அது இந்த இடம்தான் என்று சொன்னபோது அந்த சிறுவன் 22 வயது இளைஞன் சொல்லுகிறான், என் அன்பு மக்களே, அப்படியா எந்த இடத்துல நம்மளை கைரேகை வைக்க வைத்தான வெள்ளைக்காரன், அதே இடத்துல கல்லூரி கட்டி நம் பிள்ளைகளை படிக்க வச்சு கையெழுத்து போடுகிறவர்களாக, கற்றறிந்த அறிஞர்களாக நாம் மாற்றுவோம் என்று 22 வயது இளைஞன் தன் சொந்த சொத்தை வித்துவிட்டு 5 லட்சம் ரூபாயை தம் தாத்தா மூக்கையத்தேவர் கையில கொடுத்து கட்டிய கல்லூரி தான் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பேர்ல இன்றைக்கு நிற்கிற உசிலம்பட்டி கல்லூரி.
அவனை மறந்து போனது தமிழ் சமூகம். அவனே சொல்லுகிறான், நான் விதைப்பதெல்லாம் கனிகள் அல்ல விதைகள். ஒரு நாள் முளைத்து வரும். எழுச்சி மிக்க இளைஞர்கள் ஒரு நாள் எழுந்து வருவார்கள். என்னை புதைத்த இடத்தில் தோண்டி எடுத்து என் எலும்பு கூடை வைத்து நன்றி சொல்வார்கள் என்கிறார். இதோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எழுந்து நின்று அந்த புரட்சியாளருக்கு நாங்கள் நன்றியும் வணக்கமும் செலுத்துகிறோம்.